தமிழகத்தில் இளம்பெண் ஆணவ கொலை செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன? ஒரே நாள் இரவில் இறந்த இளம்பெண்ணின் உடலை உறவினர்கள் எரித்தது ஏன்? பட்டுக்கோட்டை அருகே வாட்டாத்திக்கோட்டை நேவு விடுதி கிராமத்தை சேர்ந்தவர் பெருமாள். இவரின் மகள்தான் 19 வயதான ஐஸ்வர்யா. இவர் பக்கத்து கிராமத்தை சேர்ந்த பாஸ்கர் என்பவரின் மகன் நவீனை காதலித்துள்ளார். மாற்று சமூகத்தை சேர்ந்த ஐஸ்வர்யாவும் பட்டியலினத்தை சேர்ந்த நவீனும் பள்ளி காலத்தில் இருந்தே காதலித்து வந்துள்ளனர். இது தொடர்பாக ஐஸ்வர்யாவின் பெற்றோர் பல முறை நவீனை தனது மகளுடன் பழகக்கூடாது என எச்சரித்துள்ளனர். ஆனாலும் யாருக்கும் தெரியாமல் இருவரும் தொடர்ந்து தங்கள் உறவை தொடர்ந்து வந்துள்ளனர். படிப்பை முடித்த இருவரும் திருப்பூரில் வெவ்வேறு நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளனர். இருவரின் விஷயமும் வீட்டுக்கு தெரிய வர ரகசியமாக திருமணம் செய்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த ஐஸ்வர்யாவின் பெற்றோர் நவீனின் அப்பாவிடம் சென்று தங்கள் மகளை மட்டும் அனுப்புமாறு கூறியுள்ளனர். மேலும் இதனை யாருக்கும் தெரியாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் இவர்கள் இருக்கும் இடத்தை அறிந்த பல்லடம் காவல் நிலைய போலீசார் திருமணம் செய்த புதிய ஜோடியை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். பேச்சுவார்த்தையின் போதே ஐஸ்வர்யாவின் உறவினர்கள் ஐஸ்வர்யாவை காரில் அழைத்து சென்றுள்ளனர். பின் நவீன் தனது வீட்டுக்கு சென்றுள்ளார். ஆனால் அடுத்த நாளே பேரிடியாய் ஐஸ்வர்யா உயிரிழந்துவிட்டதாக தகவல் கிடைத்துள்ளது. உயிரிழந்த ஐஸ்வர்யாவின் உடலை யாருக்கும் தெரியாமல் குடும்பத்தினர் எரித்துள்ளனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஐஸ்வர்யாவும் தானும் கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக காதலித்து வந்ததாகவும் அவரை குடும்பத்தினரே கொலை செய்துவிட்டதாகவும் ஐஸ்வர்யாவின் கணவர் நவீன் வேதனை தெரிவித்துள்ளார்.
நானும் ஐஸ்வர்யாவும் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே லவ் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தோம் 5 வருஷமாக. ஐஸ்வர்யா திருப்பூரில் 2 வருஷமாக வேலை பார்த்தாங்க. நானும் திருப்பூரில் தான் வேலை பார்த்தேன் ஒரு 3 வருஷமாக. ஐஸ்வர்யா பனிக்கம்பட்டின்ற நிதின்னு கம்பெனியில் தறி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் வரப்பாளையம் பென்சோன்ற கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். தீபாவளி முடிஞ்சு ஊருக்கு கூப்பிட்டு போனோம் சார். ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே போய் ஒரு 3 நாள் விட்டுருந்தோம். கம்பெனியில் ஃபோனு இப்போ பணம் ஏடிஎம் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணுச்சு. நான் போய்ட்டு கூப்பிட்டு வந்து என் கூட தான் வச்சுருந்தேன். ஒரு 2 மாதமாக என் கூட தான் இருந்துச்சு. ஒன்றா ஒரே ரூமில் தான் இருந்தோம். ஒன்றா தான் வேலைக்கு போய்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டாக நியூ இயருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க அண்ணன் கால் பண்ணி நான் வந்து ஊருக்கு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்ட்டு நான் அதோட விட்டுட்டேன் சார். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் அடிச்சு கிளம்பி நான் மத்தியானம் போல் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் அந்த பொண்ணு நானும் மேரேஜ் பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் அந்த பொண்ணு சொன்னிச்சு, வா எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு. நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் கம்பெனியில் போய் விசாரிச்சிருக்காங்க. அவள் அப்பா இல்லை மாமா அண்ணன் சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க கம்பெனியில். கம்பெனிலேருந்து என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீரப்பாண்டியில் போய் ரூம் எடுத்து அங்கே தங்கியிருந்தேன். நரேஷ்ன்ற பையன் தான் எனக்கு ரூம் எடுத்து கொடுத்துட்டுலாம் போனான், திருத்துறைப்பூண்டி பையன்.
அப்புறம் விசாரிச்சிருப்பாங்க எல்லோரும். அவன் நரேஷை போய்ட்டு அவங்க ஃபேமிலிலேருந்து மிரட்டியிருக்காங்க. மிரட்டி அவன் நான் இருக்க இடத்த சொல்லிட்டான். அப்புறம் பல்லடம் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் ஒருத்தர் தான் வந்தாங்க. வந்து பொண்ணை மட்டும் தான்டா அவன் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க. அப்புறம் நான் விசாரித்ததுக்கப்புறம் நான் ஒரு பொண்ணை விட முடியாது சார், நானும் வருவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டாங்கடா, அப்படி இருக்காங்க, நீ வேணாம், நீ போயிடு, நான் பொண்ணை மட்டும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்றேன், நீ ஊருக்கு போய்ட்டு உங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பொண்ணை நீ என்னாலும் பண்ணிக்கோ அங்கே போய்ட்டு அப்படின்னு சொன்னதுனால நான் பொண்ணை விட்டேன் சார். பொண்ணு போகவே முடியாதுன்னுச்சு அறவே. நானும் இங்கே அவர் சொன்னதுனால தான் நான் பொண்ணை விட்டேன். நானும் திருப்பி போனோன்னு கூப்பிட்டு போன 10 நிமிஷத்துல அவன் காரை ஃபாலோ பண்ணி பல்லடம் ஸ்டேஷனுக்கு போய்ட்டு வெளிலன்னு அவங்க உள்ளே போனதுலேருந்து வெளில வந்ததுலேருந்து பார்த்துட்டு நான் போலீஸாரை பார்த்து அவங்கள்ட்ட போய் பேசி பொண்ணு ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டார். அவர் என்கிட்ட கேட்டார், நீ இங்கே இருக்கியா போறியாடான்னு கேட்டால் நான் ஊருக்கு போகிறேன் சார்னு சொன்னதுக்கப்புறம் அவர் ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்தார் சார். நானும் அங்கேருந்து காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன். திருப்பூர்லேருந்து ஊருக்கு நான் சிங்கிளாக பைக்கில் காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன். வந்து குளித்தலைக்கிட்ட என்னை போலீஸ் பிடிச்சிட்டாங்க சார் செக் போஸ்ட்டில். அப்புறம் அந்த நம்பரை கொடுத்தான் அவங்க போலீஸு ஃபோன் அடிச்சு பேசி நான் வந்துட்டேன் சார். அதுக்கப்புறம் வந்து செங்கிப்பட்டிக்கிட்ட காரை மிஸ் பண்ணிட்டேன் சார். செங்கிப்பட்டியை தாண்டி காரை மிஸ் பண்ணிட்டேன். திருப்பி கரம்பக்குள்ளேருந்து காரை பிடிச்சிட்டேன் சார். பிடிச்சதுக்கப்புறம் காரு நெய்வூர்திக்கு ஊருக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் சார் நான் வீட்டுக்கே வந்தேன். வந்து காலைல நான் 9 மணிக்கு 9:30க்கு எந்திரிச்சேன் சார். அப்போ திருப்பூர்லேருந்து ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து இந்த மாதிரி அந்த பொண்ணை கொன்னுட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சார். தெரிலடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாதி தூரத்தில் பைக் எடுத்துகிட்டு போனேன் சார் ஊருக்கு. எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அப்பா ஃப்ரெண்டெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சார். திருப்பி இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சண்டை போட்டு விசாரிச்சதுக்கப்புறம் தான் சொன்னாங்க உண்மையாக அந்த பொண்ணை கொன்னுட்டான்னு சொல்லி சொன்னாங்க சார்.
யார் கொன்னது?
யார் கொன்னதா சொல்ல.
யார் கொன்னான்னு சொல்லலை சார். யார் கொன்னான்னு சொல்லலை சார்.
பட்டியலின சமூகத்தை சேர்ந்த இளைஞரை திருமணம் செய்து கொண்டதால் ஐஸ்வர்யா ஆணவ கொலை செய்யப்பட்டதாக நவீனின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தால் பூவாலூர் முழுவதும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இரவோடு இரவாக ஐஸ்வர்யா இறந்தது எப்படி, கொலை செய்யப்பட்டாரா, அவரை கொன்றது யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.